அனைவருக்கும் வணக்கம். அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, நண்பர்களே, ஜனநாயக சக்திகளே, இன்றைய தினம் விகடன் குழுமத்தினுடைய ஒரு பத்திரிகை தளமான விகடன் குழுமத்தினுடைய இணையதளம் வந்து முடக்கப்பட்டிருக்கு. என்ன காரணத்துக்காக முடக்கியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பையும் மோடியும் ஒரு சேர்ல வந்து உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு கார்ட்டூன், அதில் மோடியினுடைய கைகளில் கால்களில் விலங்கிடப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு படம், ஒரு புகைப்படம் வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்காக இன்னைக்கு வந்து அவர்களுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்குரியது. ஏன்னா இதில் உள்ள ஜனநாயக சக்திகள் அனைவரும் இதை கண்டித்து குரல் எழுப்பணும், மக்களும் இதை கண்டித்து குரல் எழுப்பணும் அப்படிங்கிறது தான். இப்போ இந்த படம் எதற்காக அப்படி வெளியிடப்பட்டது அப்படிங்கிறதும் நம்ம அனைவருக்குமே தெரியும். குறிப்பாக வந்து இன்னைக்கு அமெரிக்காவில் ட்ரம்ப் தலைமையிலான அந்த குடியரசுக் கட்சி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய அளவில் அங்கே ஒரு பாசிச நிலைமைகளை வந்து மிக தீவிரமாக அமுல்படுத்தி கொண்டு வருகிறார் ட்ரம்ப். பல நாடுகளிலிருந்து அங்கே தங்கி வேலை பார்க்கக்கூடிய மக்களை சட்டவிரோத குடியேறிகள் அப்படிங்கிற பேரில் வந்து அவர்களை வந்து நாடு கடத்துறாங்க. அப்படி நாடு கடத்தும் போது இராணுவ விமானங்களில் கடத்துறது, குற்றவாளிகளை போல கையில் விலங்கிட்டு கொண்டு போறது, இப்படிங்கிற வேலையெல்லாம் வந்து மிக தீவிரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் கண்டனங்களையும் எழுப்பிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி வந்து உண்மையில் ட்ரம்பினுடைய நடவடிக்கை உலகம் முழுவதும் கண்டிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு அவங்க வந்து அந்த நாட்டில் வந்து உழைப்பதற்காக வந்தார்கள். அதில் பல்வேறு விஷயங்களை பதிவு பண்ணுகிறார்கள். குறிப்பாக அங்க அமெரிக்காவிலிருந்து இன்னைக்கு வந்து வெளியேற்றப்பட்டு கொண்டிருப்பவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஏமாற்றப்பட்டு முறைகேடான வழிகளில் நாங்கள் கொண்டு வரப்பட்டோம் அப்படின்னு பலரும் வந்து தங்களோட கருத்துக்களை வந்து வெளியிடுறாங்க. இப்படிப்பட்டவர்களை நீங்கள் எப்படி கைது செய்து விலங்கிட்டு கூட்டி வர முடியும் அப்படிங்கிறதான் முக்கியமான கேள்வி. அதுவும் இராணுவ விமானத்துல கூட்டு வர்றீங்கன்னா அவர்கள் என்ன குற்றவாளிகளா? இந்த நாட்டில் குறிப்பாக அமெரிக்காவில் இன்னைக்கு கடுமையாக உழைத்து அமெரிக்காவினுடைய அடிப்படை மக்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களாக தான் இருக்கிறாங்க. அவர்களை கைது செய்வது அப்படிங்கிறது உலகம் முழுவதும் கண்டன குரல்கள் எழுப்புகிறது. குறிப்பாக அமெரிக்காவிலும் கூட கண்டன குரல்கள் எழுப்புகிறது. அமெரிக்க மக்கள் பல இடங்களிலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வுகள்லாம் போயிட்டு இருக்கு. இப்போ அமெரிக்காவினுடைய இந்த பாசிச தன்மையை, இந்த ட்ரம்பினுடைய பாசிச தன்மையை எதிர்த்து கேள்வி கேட்பதற்கு இன்னைக்கு யாருக்கும் துணிவில்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு முக்கியமான கேள்வியா மாறி இருக்கு. அதுலேயும் குறிப்பாக இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி வாயவே திறக்கலை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ பிப்ரவரி 14ஆம் தேதி வந்து மோடி வந்து அமெரிக்கா போறாரு. அமெரிக்கா போயிட்டு அங்கே ட்ரம்ப்பை சந்திக்கிறாரு. பல விஷயங்கள் குறித்து பேசினா சொன்னாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட இதை கண்டிச்சு வந்து ட்ரம்ப்பை கண்டித்து ஒரு வார்த்தை கூட வந்து மோடி வந்து பேசவில்லை அப்படிங்கிறது India முழுவதுமே வந்து மிகப்பெரிய அளவில் கண்டனங்கள் எழுப்பிட்டு இருக்கு. குறிப்பாக அங்க வந்து சட்டவிரோத குடியேறிகள்னு சொல்லிட்டு அங்க உள்ள மக்களை கைது செய்து அனுப்புவது அப்படிங்கிறது இன்னைக்கு India போன்ற எல்லா நாடுகளுக்குமே இன்னைக்கு உலக அளவில் ஒரு மிகப்பெரிய அவமானத்தையும் நெருக்கடியும் ஏற்படுத்தியிருக்கு. அப்ப மோடி இதை கண்டிக்காதது உலகளவில் அமெரிக்கா உலகளவில் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அவமானத்தை இன்னைக்கு தேடி தந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான். குறிப்பாக வந்து தன் நாட்டினுடைய மக்களை பாதுகாக்க துப்பற்ற நபர்களாக தான் இவர்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கியமான விஷயம். ஏன் மோடி இப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம பதில் சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா மோடியே சொல்றாரு, பிப்ரவரி 14 வந்து அமெரிக்கா போயிட்டாங்க, என்ன சொல்றாரு, நானும் ட்ரம்ப்பும் ஒண்ணு, அவரும் முதன்மையா அமெரிக்கா வச்சிருக்காரு, நானும் இந்தியாவை முதன்மையா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது முதன்மையா இருக்குதா இல்லையாங்கிறது அடுத்த விஷயம், அடுத்த பிரச்சனை. ஆனா இவர்கள் ரெண்டு பேரும் வந்து பாசிஸ்டுகள் அப்படிங்கிறது தெள்ள தெளிவான ஒரு உண்மை அப்படிங்கிறது தான். இந்த முதன்மையா இருக்கிறது வந்து நிறைய ஃப்ராடுத்தனங்கள்னால சொல்லப்படுறது. ஆனா உண்மையில் பாசிஸ்டுகளின் அடிப்படையில இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று அப்படிங்கிறதும், அதனால்தான் இவர்கள் அடிமையாக இன்னைக்கு மோடி வந்து கை கால் கட்டப்பட்டு காட்டப்பட்ட புகைப்படம் இருக்குல்ல, அது அடிமையாக இருக்கிறார் அப்படின்னு சொல்ல வருது. அதுதான் உண்மையிலே நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஒரு வார்த்தை கூட எதிர்த்து பேசலை அப்படிங்கிறது தான் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். இதே வேலையை இந்நேரம் வந்து பாகிஸ்தானா இருக்கட்டும் இல்லை மற்ற நாடுகள் செஞ்சிருந்தா மோடி நேரம் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருந்திருப்பாரா? இந்நேரம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கைக்கு மேல அறிக்கை, போர் தொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறதும் அப்படிங்கிறதும் என்ன ஒரு நாடகம். அப்ப ஒரு மிகப்பெரிய நாடு இன்னைக்கு நாட்டு மக்களை இவ்வளவு கேவலமா ஆக மோசமா நடத்துனா நீ அதை கண்டிச்சு பேச மாட்ட அப்படின்னா நீ யாரு முதல்ல? அப்ப நீ ஒரு அடிமை, நீ ஒரு கோழை அப்படிங்கிறத முதல்ல ஒத்துக்க அப்படிங்கிறது தான். உண்மையில் இந்த பாசிஸ்டுகள் கோழைகளாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இன்னைக்கு ஜனநாயக மரபு, கேள்வி கேட்பது அப்படிங்கிறது ஒரு ஜனநாயக மரபு. அதை தான் இந்த விகடன் குழுமம் செஞ்சுச்சு. உலக நாடுகள் முழுவதும் இந்தியாவை காரி துப்புது, மோடி வந்து வாயே பேச மாட்டாரு. அப்ப இதை ஒரு பத்திரிகை கேள்வி எழுப்புவது இயல்பு தானே. அப்ப அந்த பத்திரிகையை முடக்குவது அப்படிங்கிறது எந்த வகையில சரியானது? அப்ப இதை வந்து நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டியது இருக்கு அனைவரும் அப்படிங்கிறது தான். இது மட்டும் இல்லாம குறிப்பாக மோடி அமைதியாக இருக்கிறார், அவரும் பாசிச தன்மையில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு மோடி அமெரிக்காவினுடைய அந்த நடவடிக்கையை ஆதரிப்பதற்கு பின்னால் இந்தியாவில் அவர்களுடைய கரங்களும் அதே போலவே இருக்கிறது அப்படிங்கிற உண்மையும் நாம் உணர்ந்து கொண்டு அதற்காகவும் சேர்த்து கண்டன குரல்கள் எழுப்ப வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது மிக வெளிப்படையாக நன்றாக தெரிகிறது. குறிப்பாக 2022 ஒரு புள்ளிவரம் வெளிவந்ததில் இந்தியாவில் பத்திரிகை சுதந்திரம் 150வது இடத்தில் இருக்கிறது அப்படின்னு அந்த புள்ளிவிவரங்கள் சொல்றாங்க. அப்ப இந்த அளவுக்கு தான் பத்திரிகை சுதந்திரம் அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையில் மக்கள் நலனுக்காக போராடுபவர்கள், பேசுபவர்கள் அனைவரின் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இந்தியாவினுடைய நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு ஒரு விஷயத்தை எடுத்துங்க, 2022 வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நியூஸ் கிளிக் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் பிரபீர் புர்கேஸ்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து கைது செய்யப்பட்டார். அவருடைய அலுவலகங்கள், குறிப்பாக நியூஸ் கிளிக் நிறுவனத்தினுடைய அலுவலகங்கள் முழுவதும் சோதனை நடத்தப்பட்டது. அவர் என்ன செய்தி வெளியிட்டார்? விவசாயிகளின் போராட்டத்தை ஆதரித்து எழுதினாரு. இதே மாதிரி கொரோனா இறப்புகளை பற்றி எழுதினாரு. இதற்காக அவர் வந்து கைது செய்யப்பட்டார், அவர் சோதனையிடப்பட்டார். இது போல பல பத்திரிகையாளர் சொல்லலாம். கேரளாவிலிருந்து சித்திக் கப்பான் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த 19 வயது தலித் சிறுமி படுகொலை செய்யப்பட்டதை கண்டிச்சு அவர் இங்கிருந்து அங்கே போய் அந்த பத்திரிகை செய்திகள் சேகரிக்க போனதற்காக அவர் போகும் வழியிலேயே கைது செய்யப்பட்டார். போனதற்காகவே ஊஃபான்ற கொடூரமான சட்டத்தில் கைது செய்யப்பட்டு அவர் சிறையில் இருந்தார் 2 வருடத்துக்கு மேலாக. இது பார்க்கிறோம். அதே மாதிரி JNU பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் உரிமைக்காக போராடிய உமர் கலீத்ங்கிற மாணவர் இன்று வரை ஊஃபா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அப்ப உண்மையில் இவர்கள் யாருக்கானவர்கள்? அப்ப உண்மையில் இவர்கள் வந்து கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதை இன்னைக்கு India வில் குழியில் தோண்டி புதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான். இதுக்கு இன்னும் நிறைய உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போக முடியும். கௌரி லங்கேஷ் யாரு? பத்திரிகையாளர் கௌரி லங்கேஷை சுட்டு கொன்றார்கள். அவர்கள் இவர்களினுடைய சித்தாந்தத்திற்கு எதிராக மக்களினுடைய ஜனநாயகபூர்வமான சித்தாந்தத்தை பேசுகிறார், எதிர்த்து கேள்வி கேட்கிறார் அப்படின்றதற்காகவே இந்த RSS BJP கும்பலால் சுட்டு கொல்லப்பட்டார் கௌரி லங்கேஷ். அந்த வரிசையில கல்புர்கி, தபோல்கர் அப்படின்னு வரிசையா வந்து சொல்லிக்கிட்டே போனான். அப்ப தங்களுக்கு ஒத்து வராதவர்களை கொலை செய்பவர்களாகவும், அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் மக்களினுடைய பிரச்சனைகளை பேசுபவர்கள் மீது மிக கொடூரமான அடக்குமுறைகளை ஏவுபவர்களாகவும் இந்த பாசிச கும்பல் இன்னைக்கு India வில் ஒரு மிகப்பெரிய சர்வாதிகார கும்பலாக இன்னைக்கு வந்து மக்களை ஒடுக்கி வருகிறது. அப்ப இதை கண் முன்னாடி நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் இருக்கக்கூடிய நபர்கள் எப்படி வந்து இன்னைக்கு அமெரிக்காவினுடைய பாசிச நடவடிக்கை எதிர்த்து கேள்வி கேட்பார்கள்? இவர்கள் இரண்டு பேருமே தான் கூட்டாளிகளாக இருக்கிறார்களே. பாசிச நடவடிக்கையில் மோடியும் இன்னைக்கு ட்ரம்ப்பும் ஒண்ணுக்கு ஒண்ணு கைகோற்ற நபர்கள் அப்படிங்கிறதான் தெள்ள தெளிவாக தெரிகிறது. இன்னைக்கு மணிப்பூரில் இவ்வளவு பெரிய வன்முறை நடந்துச்சு. அவ்வளவு மக்கள் அந்த குக்கி மக்களுக்கு இடையிலும் அதே மாதிரி வந்து மெய்த்தி மக்களுக்கு இடையிலும் ஒரு மிகப்பெரிய வன்முறை வந்து கிளப்பி விடப்பட்டுச்சு. பலரும் வந்து அங்க வந்து கொல்லப்பட்டார்கள், கலவரங்கள் நடந்துச்சு. அதை பத்தி மோடி வாயே பேசலையே. அப்ப உண்மையில் இது போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு மோடி மக்களுக்கு நடக்கக்கூடிய மக்களின் இன்னைக்கு Tamilnadu டிலேயே நடந்த மக்கள் மத்தியில் நடந்த கலவரங்களா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பத்திரிகையாளர்கள் மீதான தாக்குதலா இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காரணம் இவர்கள் தான். சொந்த நாட்டு மக்களையே வந்து இன்னைக்கு முஸ்லீம்கள்னு பிரிச்சு இன்னைக்கு வந்து CAA, NRC, NPR கொண்டு வந்து இன்னைக்கு அகதிகளாக்குற திட்டம் போடக்கூடிய இந்த பாசிச கும்பல் எப்படி வந்து அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளியேற்றப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கும்? இந்த கேள்வி நம் அனைவரும் எழுப்ப வேண்டியது இருக்கு அப்படிங்கிறது தான். உண்மையில் இந்த பாசிச கும்பல் அப்படிங்கிறது ஜனநாயகத்திற்கும் ஒட்டுமொத்தமாக எதிரான ஒரு ஆக மிக மோசமான பிற்போக்கான இந்த கும்பல் அப்படிங்கிறது நம்மளுக்கு கண் முன்னாடி பல்வேறு உதாரணங்களின் மூலமாக தெரிந்து கொண்டே தான் இருக்கிறது. நாம் இதை எதிர்த்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் கேள்வி. அப்ப இன்னைக்கு உள்ள ஜனநாயக சக்திகளும் ஜனநாயக இயக்கங்களும் எல்லாரும் ஒன்றுபட்டு களத்தில் நிற்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசையும் தனது கையில் வைத்துக்கொண்டு பல்வேறு வன்முறைகளையும் வெறியாட்டங்களையும் இன்னைக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் மீது தாக்குதலாக இருக்கட்டும், இன்னைக்கு மக்கள் மீது தாக்குதலாக இருக்கட்டும், எல்லாம் இந்த அரசு கட்டமைப்பை பயன்படுத்தி தனக்கான ஆட்களை உருவாக்கி அதன் மூலமாக தான் இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க இவர்களுக்கு பொருத்தமான நபர்களை வந்து உயர் பதவிகளுக்கு கொண்டு வரதும் எல்லாத்தையும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். பல உதாரணங்களை நாம் சொல்லிக்கொண்டே போய்கிட்டே இருக்க வேண்டும். அப்ப இவர்களுக்கு எதிராக பேசுபவர்களையே இவர்கள் வந்து இன்னைக்கு வந்து முடக்கிறாங்க அப்படின்னா இவர்களுக்கு எதிராக நாளைக்கு என்ன செய்ய முடியும் இந்த நாட்டில்? இது பல உதாரணங்கள் மூலமாக குறிப்பிட முடியும். இப்ப கௌரி லங்கேஷ் கொல்லப்பட்டார், நீதிபதி லோயா கூட கொல்லப்பட்டார். மோடியும் அமித்ஷாவும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளித்த நீதிபதி லோயாவை இவர்கள் தான் கொன்றார்கள். அப்ப என்ன செய்ய முடியும்? அப்ப இவர்கள் தொடர்ச்சியாக இந்த அரசு அதிகாரத்தின் உறுப்புகளில் உள்ள நபர்கள் கூட இவர்களுக்கு எதிராக கேள்வி கேட்டால் அவர்களை வந்து தூக்கி அடிப்பதும், அவர்களுக்கு ஆதரவாக நடந்து கொள்பவர்களை வந்து உயர் பதவிகளுக்கு கொண்டு போவதும் இதை வந்து தொடர்ச்சியாக வழக்கமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப உண்மையில் இன்னைக்கு ஜனநாயகத்தை வலியுறுத்துபவர்கள், எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் அனைவரும் முடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு இந்த அரசும் இன்னைக்கு இந்த எல்லா வகையான ஆதரவான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டு கொண்டு வருகிறது. அதனால் இதை ஒட்டுமொத்த மக்களும் ஜனநாயக இயக்கங்களும் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் முறியடிக்க முடியும். இதை வீழ்த்துவதன் மூலமாகத்தான் உண்மையில் இங்கு ஒரு ஜனநாயகத்தினுடைய குரல் வலையை நெரிப்பதை தடுத்து நிறுத்த முடியும். நாம் உண்மையில் ஜனநாயகபூர்வமான சமூகத்தை நோக்கி முன்னேற முடியும். அந்த அடிப்படையில் நாம் வேண்டும் ஜனநாயகம் அப்படின்னு சொல்லி அனைவரும் ஒன்றுபட்டு களத்தில் நின்று முழங்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த விகடன் மீதான வந்து இணையதள முடக்கத்தை வந்து உடனடியாக ரத்து செய்வதற்கு அனைவரும் குரல் கொடுக்கணும். இந்த பாசிச கும்பலை வீழ்த்துவதற்கான போராட்டத்தில் அனைவரும் ஒன்று சேர்ந்து கைகோர்க்கணும். நன்றி, வணக்கம்.